எல்லாருக்கும் பிடிச்ச வத்த குழம்பு பார்க்கலாமா? ஒரு சின்ன லெமன் சைஸ் புளியை அரிசி கழுவுன தண்ணியில் ஊற வச்சிருக்கேன். பேனில் நல்லெண்ணெய் சேர்த்து ஒரு கைப்பிடி அளவு சுண்ட வத்தலை நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்து தனியாக வச்சிடுறேன். இப்போது அதே எண்ணெயில் ஒரு கால் ஸ்பூன் கடுகு, கால் ஸ்பூன் வெந்தயம் சேர்த்து நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா ஒரு முப்பது சின்ன வெங்காயத்தை நான் ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ நல்லா அந்த சின்ன வெங்காயம் வெந்ததுக்கப்புறமா ஒரு கால் ஸ்பூன் அளவு பெருங்காயம், ஒரு இருபது பல்லு பூண்டு, கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா வதங்கினதுக்கப்புறமா ரெண்டு தக்காளி அரைச்சி வச்சுருந்தேன், அதையும் ஆட் பண்ணி தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா வதக்கணுங்க. இப்போது இந்த புளியை நல்லா கரைச்சிட்டு ரெண்டு பெரிய ஸ்பூன் அளவு குழம்பு தூள், கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி குழம்புக்கு ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போது இந்த குழம்பு மிக்ஸை இந்த தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறமா அதில் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு மூடி வச்சுருங்க. ஒரு கொதி வந்ததுக்கப்புறமா ஒரு முக்கால் கிளாஸ் திக்கான தேங்காய் பால் ஆட் பண்ணிவிட்டு இந்த ஸ்டேஜில் நம்ம என்ன பண்ணுறோன்னா, நம்ம எடுத்து வச்சிருந்த சுண்ட வத்தலை ஆட் பண்ணிக்கிறோம். கொஞ்சமாக கருவேப்பிலை, கொத்தமல்லி, ஒரு சின்ன துண்டு வெல்லம் சேர்த்து திக்கானதுக்கப்புறம் இறக்குனீங்கன்னா சூப்பரான வத்த குழம்பு ரெடி.